இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி நாலாவதுல ரெண்டாவது பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சுவாமி ராமா அவங்களோட குருநாதர் அடிக்கடி அவங்கக்கிட்ட சொல்லுவாங்களாம், ஒட்டுமொத்த உலகமும் சுற்று கற்றலுக்கான ஒரு அரங்கம்தான். உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் என்னை மட்டும்தான் சார்ந்திருக்க கூடாது, அதற்கு பதிலாக எல்லாவற்றிலிருந்தும் நீ கற்றுக்கொள்ளணும்னு சுவாமி ராமா அவங்களோட குரு சொல்லுவாங்களாம். ஒரு முறை அவங்க, மகனே, இப்போ நீ டார்ஜிலிங் நகருக்கு போ. அந்த நகருக்கு வெளியே ஒரு நீரோட இருக்குது, அதன் கரையில் ஒரு சுடுகாடும் இருக்குது. என்ன நிகழ்ந்தாலும் சரி, நான் உனக்கு கற்றுக் கொடுக்கவிருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக வழக்கத்தை நாற்பத்தி ஓரு நாட்கள் வந்து நீ செய்யணும். அதை செய்வதிலிருந்து உன்னை தடுக்கும் விதமாக உன் மனம் வந்து என்னென்ன வித்தைகளும் செய்தாலும் சரி, நீ அந்த இடத்தை விட்டு அசையக்கூடாதுன்னு சொன்னாங்க சுவாமி ராமா அவங்களோட குரு. சரின்னு சுவாமி ராமா அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தங்குவதற்கு பலர் பயப்படுவாங்களாம். அவங்க வேடிக்கையான எண்ணங்களை கொண்டிருக்காங்க. ஆனால் ஒரு சுடுகாட்டில் தங்குவது பற்றிய எண்ணம் என்னை தொந்தரவு செய்யலை. நான் அங்கு போய் ஒரு சிறிய ஓலை குடிசையில் வசித்தேன். அங்கு சமைப்பதற்காக அந்த குடிசையில் நான் நெருப்பு மூட்டினேன். அந்த நாட்களில் நான் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு போய் படித்து கொண்டிருந்தேன். அது கோடைக்கால விடுமுறை. என்னுடைய விடுமுறை நாட்களை ஆன்மீக பயிற்சிகளில் செலவிடுவது எனக்கு நல்லது தான் நான் நினச்சிட்டேன். என்னோட குரு எனக்கு கற்றுக் கொடுத்திருந்த பயிற்சியை நான் முப்பத்தொம்போது நாட்கள் தொடர்ந்து செய்தும் எதுவுமே நிகழ நிகழலை. அப்போ வலிமையான சில எண்ணங்களை என் மனசுல முளைச்சது. உலகத்திடமிருந்து துண்டிக்கப்பட்டுள்ள ஒரு தனிமையான இடத்துல நீ உன் நேரத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறது ஒரு முட்டாள்தனமான காரியம். உன் இளமையின் சிறந்த காலகட்டத்தை நீ வீணாக்கி கொண்டிருக்கன்னு என்னோட மனசு சொன்னது. அதாவது சுவாமி ராமா அவங்களோட மனசு சொன்னதான். ஆனால் அவங்களோட குருநாதர் அவங்கள ஏற்கனவே எச்சரித்திருந்தார். நீ முன்னே அறிவிப்பதற்கான முன்னேறி இருப்பதற்கான சில அறிகுறிகளை நாற்பத்தொன்னாவது நாள் அன்னைக்கு நீ நிச்சயமா உனக்குள்ள பார்ப்ப. அதுக்கு முன்னாடி உன் மு முயற்சியை கைவிடக்கூடாது. உன்னோட மனசின் பரிந்துரைகளால் தடுமாறிடாத, சபலங்களுக்கு ஆளாகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவருடைய சொற்படியே நடந்து கொள்வதாக அவருக்கு வாக்கு கொடுத்திருந்த சுவாமி ராமா அவங்க முப்பத்தொம்போது நாள் அவங்களோட மனசு என் செய்கைக்கு எதிராக ஒவ்வொரு காரணமாக எடுத்துரைத்து கொண்டே இருந்ததா. இன்னும் ரெண்டு நாட்கள்ல உன்னோட என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்தி விட முடியும்? முப்பத்தொம்போதாவது நாட்களாக உனக்கு எந்த குறிப்பிட்ட அனுபவமும் ஏற்படலைன்னு சுவாமி ராமா அவங்களோட மனசு சொன்னதான். நீ உன்னோட நண்பர்களுக்கு கடிதம் எழுததாக சொன்ன, அந்த வாக்கும் கொடுத்த, ஆனால் ஒரு கடிதம் கூட நீ இது வரைக்கும் எழுதலை. இறந்து விட்டவர்களின் மத்தியில நீ வாழ்ந்து கொண்டிருக்க. அதாவது சுடுகாட்டில் தான் வாழ்ந்துட்டே இருந்தாங்க சுவாமி ராமா.
என்ன வகையான கற்றல் இது? உன்னோட குருநாதர் ஏன் உன்னை இதெல்லாம் செய்ய வைக்கிறாங்கன்னு அவங்களோட மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருச்சான் சுவாமி ராமா அவங்களோட மனசுல. அவங்க ஒரு நல்ல ஆசிரியர் இல்லை, என்னோட மனசு என்னிடம் சொன்னது, அதாவது சுவாமி ராமா அவங்களோட மனசு சொன்னதா. ஏற்கனவே அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு செல்வதுன்னு தீர்மானமும் செஞ்சுட்டாங்க சுவாமி ராமா. குடிசையில எரிந்து கொண்டிருந்த நெருப்பை ஒரு வாளி தண்ணீர்ல ஊற்றி அணைச்சிட்டு அந்த குடிசையை பிரிச்சுட்டாங்க. அன்னைக்கு இரவே ரொம்ப குளிராகவும் இருந்தது. ஒரு கம்பளி சால்வையால அவங்க நல்லா போர்த்திட்டு கொண்டு டார்ஜிலிங் நகரை நோக்கி நான் அவங்க நகர்ந்தாங்க. நான் அந்த முக்கிய வீதியின் வழியாக போய்கொண்டிருந்த போதுதான் எங்கோ இசைக்கருவிகள் வந்து இசைக்கப்பட்ட ஒலி அவங்களுக்கு கேட்டதாம். ஒரு பெண்மணி அங்கு பாடிக்கொண்டிருந்தும் ஆடிக்கொண்டிருந்தும் இருந்தாங்க. வாழ்க்கை என்னும் கலையத்துல ரொம்ப குறைந்த அளவு எண்ணெய் தான் இருக்குது. இரவு பறந்து விரிந்திருக்கு என்ற பொருளை அப்பால அமைஞ்சிருந்ததாம். அந்த பெண் இந்த வார்த்தைகளால திரும்ப திரும்ப பாடினா. அது அவங்களோட கவனத்தையும் கவர்ந்ததா. உடன் ஒலித்த தபோலாவின் சத்தம் நீ என்ன காரியம் செய்துட்டேன்னு என்னிடம் திரும்ப கேட்டதை போல எனக்கு ஒலிச்சது காதுல. நான் ரொம்பவும் மனம் தளர்ந்தேன். என்னுடைய ஆன்மீக பயிற்சியை கடைசி ரெண்டு நாட்கள் நான் செய்து முடிச்சா என்ன? நான் என்னோட குருநாதன்ட்ட போய் நீ உன்னுடைய பயிற்சிகளை முழுமையாக செய்து முடிக்கலன்னு விதைப்பதற்கு முன்பாகவே நீ பலனை எதிர்பார்க்கிறன்னு சொல்லுவாங்க என்னோட குருநாதர்னு நினச்சேன். அதனால் நான் திரும்பவும் அந்த சுடுகாட்டிற்கு போய் கடைசி ரெண்டு நாளும் பயிற்சி மேற்கொண்டேன். நாற்ப நாற்பத்தோராவது நாள் நான் செய்த பயிற்சிகளின் பலன் என்னோட குருநாதர் கணித்திருத்தபடியே தோணினது. நான் திரும்பவும் ஒரு முறை டார்ஜிலிங் நகருக்கு போய் அந்த பாடகியின் வீட்டுக்கு போனேன். அவங்க ரொம்ப அழகாகவும் இருந்தாங்க. ஒரு பிரபலமான நர்த்தகியாகவும் திகழ்ந்தாங்க. அவங்க அந்த பகுதியில் ஒரு இளம் சுவாமி தன் வீட்டை நோக்கி வலம் வந்து கொண்டிருந்ததை கண்ட அவங்க அங்கிருந்தபடி, நில்லுங்க, இங்க வராதீங்க, நீங்க தவறான இடத்துல இருக்கீங்க, இப்படிப்பட்ட ஒரு இடம் உங்களுக்கு உகந்தது இல்லைன்னு கத்தினாங்க. ஆனா நான் தொடர்ந்து அவருடைய வீட்டை நோக்கி நடந்தேன். அவங்க தன் வீட்டு கதவை பூட்டிட்டு என்னை உள்ள அனுமதிக்காம இருக்கும்படி தன் வேலைக்காரரிடம் சொன்னாங்க. பெரிய உருவத்துடனும் மிக பெரிய மீசையுடனும் ஆக ஆஜா ஆஜானுபாகுவாக இருந்த ஒரு வேலைக்காரன் என்னை பார்த்து, சுவாமி நில்லுங்க, இது உங்களுக்கு சரியான இடமும் இல்லைன்னு உரத்த குரல்ல கர்ஜித்தான். இல்லை, நான் அவளை பார்க்க விரும்புகிறேன். அவள் என் தாயை போன்றவள். அவள் எனக்கு உதவி இருக்கிறாள். நான் அவளுக்கு நன்றியுடையவனாக இருக்கிறேன். அவள் தன்னுடைய பாடலை கொண்டு என்னை எச்சரித்திருக்காவிட்டால்னா நான் என்னோட ஆன்மீக பயிற்சியில முழுமையை செய்திருக்க முடித்திருக்க மாட்டேன். நான் அதில் தோற்று போயிருப்பேன். அதன் விளைவா என்னை நான் நொந்து கொண்டு என் வாழ்நாள் முழுதும் குற்ற உணர்வுடனே நான் இருந்திருப்பேன்னு நான் சொன்னேன். இதை கேட்டதும் அந்த பெண் தன் வீட்டை கதவு திறந்து கொண்டு வெளியே வந்தா. நான் அவளிடம், உண்மையிலேயே நீங்க எனக்கு ஒரு தாயை போன்றவர்னு சொன்னேன்.
நிகழ்ந்தது எல்லாமே நான் அவளிடம், அதாவது அந்த நர்த்தகியிடம் வந்து சொன்னாங்க சுவாமி ராமா. ஏன்னா அவங்க ஒரு விபச்சாரியாக இருந்தாங்க அந்த பெண்மணி. அதனால் அவங்க கதவை திறக்க பயப்பட்டாங்க. அதன் பிறகு இவங்க தாய் சொன்ன பிறகுதான் அவங்க கதவையே திறந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டே இருந்தோம். அவங்க என் குருவை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க. நான் அங்கிருந்து புறப்படுவதற்காக எழுந்த போது தான் அவங்க என்னை பார்த்து, இந்த கணத்திலிருந்து நான் உங்கள் தாயை போல வாழப்போவதாக உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு மட்டுமில்லை, இன்னும் பலருக்கும் என்னால் ஒரு தாயாக இருக்க முடியும்னு நான் நிரூபித்து. மறுநாள் கற்றலுக்குரிய இடமான வாரணாசிக்கு அந்த பெண் வந்து பயணம் செஞ்சாங்க. கங்கையில் ஒரு படகுல அவங்க வாழ்ந்தாங்க. மாலை நேரங்களில் அவங்க கங்கை கரைக்கு போய் பாடல்களை பாடினாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடன் இணைந்து கொண்டாங்க. அவங்க தன்னுடைய படகுல இப்படி எழுதி வச்சிருந்தாங்க: என்னை ஒரு சாது என்று நினைத்து விடாதங்க, நான் ஒரு விலை மாதுவாக இருந்தவள், தயவு செய்து என் பாதங்களை தொட்டு விடாதீங்க. அவள் ஒருபோதும் யாருடைய முகத்தையும் நேருக்கு நேராக பார்க்கல. அவள் ஒருபோதும் யாரிடமும் பேசவும் இல்லை. யாரேனும் அவங்களோட பேச விரும்பினாங்களா அவங்க வெறுமனே என்னுடன் உட்கார்ந்து கடவுளின் பெயரை சொல்லி பாடுங்கள்னு சொன்னாங்க. நீங்க அவரை, அந்த பெண் சொன்னாங்களா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் ராமா என்று அவள் சொல்லுவாள். உங்களுக்கு ஏதாவது வேணுமானா நான் உங்களுக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமான்னு நீங்கள் கேட்டால் திரும்பவும் ராமான்னு பதில் மட்டும்தான் அந்த பெண்மணியிடம் இருந்து வர ஆரம்பிச்சதான். ஒரு நாள் சுமார் ஆறாயிரம் பேர் அடங்கிய ஒரு கூட்டத்திற்கு முன்னாடி அந்த பெண்மணி இப்படி பிரகடனம் செய்தாங்க. நாளை அதிகாலையில நான் இந்த உலகை விட்டு போக போறேன், தயவு செய்து இந்த உடலை இந்த நீருக்குள்ளே எரித்திருங்க, அங்கிருக்கும் மீன்களுக்கு இது பயன்படட்டும். அதன் பிறகுதான் அவள் மௌனமானாங்க. மறுநாள் அவங்களோட தன் உடலையே துறந்தாங்க. விழிப்பு ஏற்படும் போது நம்முடைய ஆளுமைகளை நம்மால முழுமையை மாற்றிவிட முடியும். கடந்த காலத்தை முற்றிலுமா தூக்கி எறிந்து விடவும் முடியும். இந்த உலகத்துல வாழ்ந்த மாபெரும் சாதுக்கள் சிலர் ரொம்ப மோசமானவர்களாக இருந்தாங்க. சால் என்பவர் புனிதர் பால் என்பவராக மாறினாங்க. அவரால் டமாஸ்கஸ் நகருக்கு போய் கொண்டிருந்த வழியில அவருக்கு ஞானோதயம் பிறந்தது. அவருடைய ஆளுமையும் மாறியது. ராமாயண இதிகாசத்தை எழுதிய வால்மீகி இதே போல ஒரு அனுபவமும் ஏற்பட்டது. உங்களை நீங்களே பழி பழிந்துரைக்காதீங்க. நீங்க ரொம்ப மோசமானவராக இருந்து வந்துள்ளதாக நீங்கள் நினைச்சாலும் உங்களோட ஒட்டுமொத்த ஆளுமையும் மாற்றுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. உண்மையிலேயே உண்மையை தேடி செல்ற ஒருவரால் எப்போதும் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். அதை பற்றுகள்ல இருந்தும் துயரங்களில் இருந்தும் விடுதலை பெற முடியும். ஒரே ஒரு நொடியில உங்களால உங்களோட ஞான உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும். மீண்டும் பாடம் மூணு அடுத்த வாரம் தொடரலாம். பிரபஞ்சத்திற்கு நன்றி.